ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஜோடி PREGNANCY ANNOUNCE பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லேட்டான அப்டேட் தான், because இது வந்து பொங்கல் டைம்ல அனௌன்ஸ் பண்ணதால இமீடியட்டா ஷேர் பண்ண முடியல. யார் அந்த கப்புள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளித்திரையில நம்ம எல்லாருடைய சைல்ட்ஹுட் ஃபேவரேட் மூவி தான் பசங்க மூவி. குட்டி பசங்களை வச்சு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருந்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த மூவி வந்து மறக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் குட்டீஸாக நடிச்சிருப்பாங்க அன்பு அண்ட் ஜீவா இந்த கேரக்டர்லாம். இப்போ இவங்களாம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. இதில் அன்பு கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க ஆக்டர் கிஷோர். இவங்களுக்கு ஒன் இயர்க்கு முன்னாடி மேரேஜ் முடிஞ்சிச்சு. யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லவ்வரான ஆக்ட்ரஸ் பிரீத்தி குமார். பிரீத்தி குமாரை நம்ம சின்ன திரையில எல்லாருக்குமே தெரியும். நிறைய serials both positive and negative characters பண்ணியிருக்காங்க. கரண்டா சன் டிவில போயிட்டு இருக்க புனிதா சீரியல்ல தெய்வானை அப்படின்ற கேரக்டர்ல செம்மையா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அந்த சீரியல்ல அவங்களுக்கு இப்பதான் மேரேஜ் ட்ராக் வந்து ஓவர் ஆச்சு. இவங்க பொங்கல் அன்னைக்கு ஒரு பிக்சர் ஷேர் பண்ணி ஹாப்பி பொங்கல் போட்டு கமிங் சூன் அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டிருந்தாங்க. அதை வந்து பார்த்ததுமே நான் நிஜமாவே கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஆக்டர்ஸ் ஆர் ராகுல், அப்புறம் actor Sridevi Ashok, actor Deepak, actor Vaishu, actress வைஷுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து அவங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. சூன் பேரண்ட்ஸ் ஆக போறாங்க இந்த கியூட்டான couple Kishore and actress Preethi Kumar. இவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ அம்மா ஆக போறாங்க. ஸோ பிரெக்னென்ட் ஆகிட்டாலே அந்த ஸ்டொமக் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இவங்க வந்து புனிதா சீரியலில் கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லை குவிட் பண்ணிடுவாங்களா, இல்லை சீரியல்லே உங்களை பிரெக்னென்ட் ஆன மாதிரி காட்டுவாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.